வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிற donald trump அவருடைய அதிரடிகளை பார்த்து உலக நாடுகளே இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஐந்தாவது ஜனாதிபதியாக trump அவர்கள் இருந்தாருன்னு நமக்கு தெரியும். அதற்கு பிறகு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போ வந்து மீண்டும் தேர்தலில், இந்த தேர்தல் வந்து பயங்கரமான தேர்தலாக இருந்துச்சு. அதாவது எந்த வருஷமும் இல்லாத ஒரு தேர்தல். அதாவது இப்போ இவ்வளோ பணச்செலவு, இவ்வளோ பொருட்செலவுலாம் பண்ணி எந்த தேர்தலுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து அதிபராக பதவி வெற்றி பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து பாம்பு வெடிச்சிச்சு, பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. ஒரு இடத்துல டெஸ்லா கார் வெடிச்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாகாணத்தில் ஒரு பெரிய வைல்டு ஃபயர் ஏற்பட்டுச்சு. பத்துக்கும் மேற்பட்ட பத்தோ பதினஞ்சு பேரோ வந்து அங்கே இறந்து போனார்கள். அதையும் நம்ம துஷ்ட சக்திகள்லாம் என்ன பண்ணானுங்க, ஏஐ இப்போ ஏஐயில் என்ன பண்ணுறாங்க, அந்த எரியிற மாதிரியான படங்களை போட்டு ரொம்ப கொதிப்படைய வச்சாங்க. இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக இருபதாம் தேதி வந்து trump அவர்கள் பொறுப்பேற்றார். அந்த நிகழ்ச்சி முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த நிகழ்ச்சி முழுவதும் ரொம்ப அருமையாக கொண்டு போனாங்க, அருமையாக எடுத்துகிட்டு போனாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஜ அவர் ஜனாதிபதியினுடைய முதல் உரையே வந்து பயங்கர அதிரடியான உரையாக இருந்துச்சு. அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்ஜிபிடி கியூ அப்படின்ற கூடிய இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு செட்டப்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இவர் பதவி ஏற்ற உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, எப்பா எங்கள் ஊரில் ரெண்டே ரெண்டு பாலினம் பாலினம் தான்ப்பா, ஒன்று ஆண் ஒன்று பெண், எல்ஜிபிடிக்கு வந்து தடை விதிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லிட்டார். இதுவே பெரிய அதிர்வலைகளையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துச்சு. அதே போல் இன்னொரு என்ன சொன்னார்னா, பிப்ரவரி இருபதாம் தேதிக்குள்ளே வந்து பிறக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து அமெரிக்காவினுடைய குடியுரிமை கிடைக்கும். ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து வெளிநாடுகள்னு சொல்லும்போது குறிப்பாக இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இருக்காங்க, சைனாக்காரங்க இருக்காங்க, இந்தோனேஷியாக்காரங்க இருக்கிறாங்க, பல்வேறு நாடுகள்லேருந்து அமெரிக்காவில் வந்து மைக்ரண்ட்டாக போய் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே வந்துட்டு இந்த விசாவை வாங்கி அங்கேயே வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் அமெரிக்காவில் பிறக்கிற குழந்தைகள் வந்து அமெரிக்கா சிட்டிசன்ஸ் ஆகிடுறாங்க. அப்படின்னும் பொழுது அதற்கு தடை விதித்து தடை விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இருந்தாலும் அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, trump ஒரு உத்தரவுக்கு வந்து தடை வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இருக்கிற ஃபேமஸான மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழு மாதம் ஆறே முக்கால் மாதம் கர்ப்பிணிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கலாம் trump அவர்கள் இது மாதிரி திட்டம் அறிவிச்சிட்டாரு, சிசேரியன் மூலிமா என் குழந்தைய வந்து வெளியில் எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ளே இவங்க போகிறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு பல மருத்துவர்கள் அங்கே சொல்லியிருக்காங்க. பலர் அங்கே வந்து புக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு எப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு டைம் நல்ல நேரம்லாம் பார்த்து இவங்க வந்து புக் பண்ணியிருக்காங்க. அப்போ trump அவர்களுடைய அதிரடி ஆட்டத்தை அவர் ஆரம்பித்து விட்டார். அதுவும் இல்லாமல் trump இன்னொரு விஷயத்த ஒன்று சொல்கிறார், இஸ்ரேல் வந்து லெபனானில் வந்து இராணுவத்தை குவித்து வைத்திருக்கிறாங்க, அதை வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலுக்குள்ளே அதை வந்து எடுக்கணும், இல்லாட்டி விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். இது வந்துட்டு மிடில் ஈஸ்டில் வந்துட்டு ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாகி போச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்றது தான் ஒரு பார்வை எல்லாருடைய பார்வை. ஆனால் இந்த விஷயத்தில் trump அவருடைய எச்சரிக்கை வந்து என்ன கேட்டால் பயங்கரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் ஏற்கனவே இவர் பிரச்சாரத்தில் இருக்கும்போது இவர் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல் வந்து ஈரானை சார்ந்தவர்களுடைய தூண்டுதலின் பேரில் ஈரானுடைய பின்புலம் ஏதோ இருக்குன்ற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அது ஆனால் விசாரணையின் அடிப்படையில் தான் அது தெரியும். அதே போல் அங்கே வந்துட்டு இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தான் இப்போ லெபனான்ல இருந்தான். அந்த இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை எடுத்துடணும், இல்லாட்டி சிக்கலில் மாட்டிப்பீங்க நீங்கன்ற மாதிரி ஒரு மிரட்டல் மிரட்டி விட்டார். அதுக்கு பயந்து போய் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்குறாங்க. அதே போல் இவர் பதவி ஏற்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்தணும், ஹமாஸில் வந்து நீங்கள் இப்போ பிணைய கைதிகளாக வச்சிருக்கலாம் விடணும், நீ எத்தனை பேரை பிடிச்சிருக்கோ அவங்கள விட்றான்னொன்னே அவங்க ஒரு பஸ்ஸு நல்லா நீட்டாக புது பஸ் ஒரு அஞ்சு ஏழு பஸ்ஸு பஸ்ஸை போட்டு அந்த பஸ்ஸில் எடுத்து இவன் விடுறதும் அவன் விடுறதும் ஒரே வந்து பஞ்சாயத்தாக இருக்குது அந்த பக்கத்தில். அதே நேரத்துக்கு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே அதாவது ரஷ்யா வந்து உக்ரைன் மீது ஒரு போரை வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவனும் ட்ரோ ட்ரோனை போட்டு தாக்குறான், ரஷ்யாவும் கொடூரமான முறையில் தாக்குதல்களை நடத்திட்டு வராங்க. ரஷ்ய அதிபருக்கு அவர் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அதாவது போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் நாங்கள் வந்து பயங்கரமான பொருளாதார தடையை ரஷ்யா மீது விதிப்போம்னு இருப்பாங்க விரி விதிப்போம்னு சொல்லியிருக்காரு. இது ரஷ்யாவில் ரஷ்யா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு விஷயங்கள் அவர் சொல்கிறார். நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள், என்ன விஷயம் நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மூவ் எடுத்துகிட்டு போகிறாரு. அதே போல் சீனாவிற்கும் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சீனா கூட இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிஸ்னஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயமும் பல்வேறு அறிவிக்கையிலே அவர் வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு. நேற்று எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, இல்லீகல் இமிகிரன்ஸ் இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள்னு ஒரு டீம் இருக்கான். இவன் அங்கங்கே கம்பெனியில் வேலை செய்கிறான், ஆஃபீஸில் வேலை செய்கிறான், இது அதுன்னு இவங்க இதனுடைய பட்டியலை இவங்க ஆல்ரெடி தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, பலர் வந்து கிரிமினல் ஆகிட்டான், லோக்கலில் பஞ்சாயத்து பண்ணுறது, லோக்கலில் வந்து என்ன பண்ணுறது கேட்டால் இந்த சண்டியர்தனம் பண்ணுறது, இப்படிலாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவில் வந்துட்டு வெளியிலேருந்து வந்தவனால தான்டா எங்களுக்கு பிரச்சனை, எங்கள் ஆள்லாம் நீட்டாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு trump ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருந்தார். ரொம்ப நாளாகவே அவர் டென்ஷனாகவே தான் இருப்பார். அப்படி இருக்கும்பொழுது அவர் நேற்று என்ன பண்ணுறாரு, ஒரு ஐநூற்றி எண்பத்தி எட்டு பேர் இந்த மாதிரி இல்லீகலாக வந்து குடிபெயர்ந்தவர்கள், குடிபெயர்ந்து இங்கே வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள எல்லாருமே கைது செய்து அவங்கள ஹெலிகாப்டர் மூலியமாக முகாமுக்கு தூக்கிட்டு போயிட்டாப்புல. பாதி பேர் கம்பெனிக்குள்ளே வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஸ்ட்ரைட்டாக கம்பெனிக்குள்ளே ஒரு டீம் உள்ளே போகுது, யார் ஏய் நீ எந்த ஊர், நீ எந்த ஊர், நீ எந்த ஊர், அப்படியே தூக்கி போடு, வண்டியில் போடு, அப்படியே தூக்கி போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கௌதமாலாலாம் கூட்டு போய் இறக்கி விட்டாங்க ஹெலிகாப்டரில். இது மாதிரி பல்வேறு விஷயங்களை அதிரடியாக இன்னைக்கு வந்து அதிபர் trump பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துக்கு இந்த கனடாவில் ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. அந்த கனடா இஷ்யூவையும் கனடாவுக்கும் இந்தியாவுக்கான இஷ்யூவும் அவர் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறார்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ இருபதாம் தேதி பதவியேற்றார், வெற்றி பெற்ற பிறகு கூட இன்னைக்கு அவருடைய மிக நெருங்கிய நண்பரான இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள்ட்ட அவர் பேசினாரா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அவருக்கு இந்தியாவுக்கு வருவதற்கு ஒரு இது இருக்குது, நான் இந்தியா வரையும் போகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவங்களுடைய செக்ரட்டரி கிட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ஆனால் அவர் வந்து அது உண்மையா என்னன்றது தெரியல. பட் ஏற்கனவே பதவி ஏற்பதற்கு முன்னதாகவே trump வந்து அதிபரானோடு இந்தியாவிற்கு ஒரு பயணம் வைத்திருக்கிறார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எதற்காக அவர் வந்து இந்திய பிரதமரை வந்து அவருடைய சீன அதிபர்லாம் வராங்க, ஆனால் இந்திய பிரதமர் ஏன் வந்து இவங்க கூப்பிடல அப்படின்றது எல்லாருமே வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம், யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் trump அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸே இப்போ உங்களுக்கு தெரியும். அவர் ரொம்ப ஜாலியான மனுஷன். எழுபத்தெட்டு வயசு ஆகுது ட்ரம்ப்புக்கு. அவர் வந்து ஒரு ரொம்ப ஜாலியான மனுஷன், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு. அவர் வந்து என்ன கேட்டால் எப்போ என்ன முடிவு எடுப்பாருன்ட்டு அவருக்கே தெரியாது. சடனாக ஒரு முடிவு எடுத்துருவார். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த டெஸ்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து இவி நிறைய வண்டி, காரு அது இது ஃபுல்லாக டெஸ்லா எலன் மஸ்கை வந்து முக்கிய பொறுப்பில் போட்டாங்க. தலைவன் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தாப்புல சந்தோஷத்தில். ஆனால் டக்குன்னு அதுலேயும் ஒரு அறிவிப்பு விட்டார். அமெரிக்க வாழ் மக்கள் வந்துட்டு நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் ஓட்டலாம், உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த வண்டி வேணால் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கெல்லாம் ஷாக் ஆயிடுச்சு. ஒன்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எலன் மஸ்க்கு கூடவே தான் இருக்கார். அவருக்கு நிர்வாகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இவர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால், அவர் நான் உன்னை நம்பி இல்லடா, நான் என்னோட சுய சிந்தனையில் வேலை செய்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, எலான் மஸ்கை வந்து எலான் மஸ்க் ஒரு பிளான் வைக்க, இவர் ஒரு பிளானை தூக்கி வெளியில் போட, இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அவர் பதவியேற்கின்ற பொழுது கிறிஸ்தவ மத தலைவர்கள்லாம் வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அவர் குடும்பங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம பேசணும். அமெரிக்காவினுடைய துணை பிரதமர் வேன்ஸ் இருக்கார் இல்லையா, டி வேன்ஸ். அந்த டி வேன்ஸ் வந்துட்டு அவர் ஒரு வந்து ஒரு வழக்கறிஞர். அவருடைய மனைவி யார் தெரியுங்களா? அவங்க மனைவி வந்து தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த உஷா, நம்ம ஊர் பொண்ணு அவங்க. அவங்க வந்து என்ன கேட்டால் அங்கே கல்லூரி படிக்கின்ற பொழுது காதல் மலர்ந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவினுடைய அதிபருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறதோ அதோட ஒரு ப ஒரு பாதுகாப்பு எக்ஸ்ட்ராவை தான் வந்துட்டு எப்பயுமே துணை ஜனாதிபதிக்கு இருக்கும். அவர் ரொம்ப சின்ன வயசுக்காரு இருந்தாலும் அவர் அவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய மாப்பிள்ளை ஆயிட்டாப்புல. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரும் அவங்க ம மனைவியும் வந்து மேடையில் அமர்ந்திருந்தாங்க, உஷா அவர்களும் இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்துட்டு முன்னாள் அதிபர் நம்ம பில் கிளின்டனு, ஜனாதிபதி பில் கிளின்டன், ஹிலாரி கிளின்டனு, ஒபாமா இருக்கார், ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் இருக்காங்க. நல்லா ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுக்கணும். வெளியிலேருந்து வந்தால் இப்போ ஒன்றும் இல்லை, இங்கேருந்து நம்ம வ- வ- வடநாட்டுக்கு போய் எந்த மாநிலத்துக்கு போனாலும் என்ன சொல்கிறான், மதராசி அப்படின்றான். டெல்லிக்கு போயிருந்தோம், ஒரு மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணலான்னு போனோம். சுப்ரீம் கோர்ட் போயிட்டு தம்பிங்கெல்லாம் கூப்பிட்டு அட்வொகேட்லாம் கூப்பிட்டு பர்ச்சேஸ் பண்ணி ரொம்ப பனியாக இருக்குது, குல்லா கில்லா வாங்குவோம், வீட்டுக்கு வாங்குவோம், குழந்தைங்களுக்கு வாங்குவோம், வாங்கடா போகலான்னு சொல்லி எல்லாம் போகிறோம். போகும்போது அங்கே என்ன கேட்டிங்கன்னா பயங்கரமாக பார்கெயின் பண்ணுறோம். பார்கெயின் பண்ணுறோன்னா ஏன்னா அது அங்கே இங்கே நூற்றம்பது ரூபா பொருள் தான் அந்த குல்லா, அங்கே ஐநூறுரூவான்றான். என்னடா இது ஐநூறுரூவா சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா இவங்க ரொம்ப ஓவராக பண்ணானுங்க பண்ணால் அவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நிறைய பொருட்கள் வாங்கும்போது அவன்கிட்ட ஏதாவது ஒன்று பேசுவோன்னு பேசுனா கடைசியாக ஒருத்தன் சொல்கிறான், சார் நான் மெட்ராஸ் சார்ன்றான். கடைசியாக சொல்கிறான், சார் நான் மெட்ராஸில் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சேன் சார், என் ஊர் குஜராத் சார்ன்னு சொல்லிட்டு அங்கே நல்லா தமிழ் பேசுகிறான். நாங்கள் தமிழே பேசலாம், அவன் எங்களை கண்டுபிடிச்சான் தமிழர்கள்ன்ட்டு. இப்போ இதை எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அங்கே இப்போ வந்து அஹ், இந்த எ- அமெரிக்காவினுடைய அஹ், அஹ், துணை அதிபராக துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டி வேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், வந்து டி வேன்ஸ் வந்துட்டு ஒரு நம்ம இந்தியாவை பக்கத்தில், அதுவும் நம்ம சவுத் சைடை சார்ந்த அஹ், இது தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த உஷா அவர்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு மேடையை அலங்கரிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ், அவங்க அம்மாவோட பூர்வீகம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட அ, ஆட்கள் வந்து அங்கே அங்கீகரிக்கப்படுகிறார்கள். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கத்தில் போனாலே நல்லாவே தமிழ் தெரியும். ஒன்றும் இல்லை, ஆந்திராவுக்கு போனாலே எல்லாருக்குமே தமிழ் தெரியுங்க. ஆனால் நம்மகிட்ட தமிழ் பேசுறதுக்கு யோசிக்கிறான். தமிழ் பேச நம்மள என்னமோ அதான் சொல்கிறேன், வேட்டுக்கிரக வாசி மாதிரி பார்க்குறான். நம்மளை வந்து அப்படியே அந்நியன் போல் அவனுங்க வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுறானுங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், அமெரிக்காவில் இந்தியர்கள் பலர் அங்கே முக்கியமான பதவிகளில் வகித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கமலா ஹாரிஸ் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, அவங்க இந்தியர்கள், அவங்க வேணாம், அவங்க வந்து அவங்களுக்கு நான் ஓட்டு போட போட மாட்டேன்னு சொல்லி அவங்களும் பயங்கர டஃப்பாக தானே போச்சு காம்படிஷனு. பயங்கரமான பிரச்சாரம் பண்ணாங்க. அங்கே ஒரு பெ- சிறந்த வழக்கறிஞராக கமலா ஹாரிஸ் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வேன்ஸோட ஒய்ஃப் உஷா உஷா வேன்ஸ் வந்து இன்னைக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்டுகிற ஒரு நாடாக அமெரிக்கா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதனுடைய அதிபராக trump பதவியேற்றிருக்கிறார். அவர் எல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு அவரை பிடிக்கும். ஏன்னா டிசைன் டிசைனாக சிரிப்பார். அவருடைய சிரிப்பை மட்டும் நம்ம பார்க்கணுன்னாலே ஒரு ஒன் ஹவர் இருக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வந்து அவருடைய சிரிப்புகளை வந்து நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா ஜாலியாக அவர் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் இன்னைக்கு டென்ஷனாக இருக்காரு. அமெரிக்காவை நான் முன்னேற்ற பாதையில் கொண்டு போவேன், அமெரிக்கா பின்னாடி போயிடுச்சு, அமெரிக்கா தான் இன்னைக்கு வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்று, தொழிலையும் சரி, எண்ணெய் வளத்துலையும் சரி, இராணுவத்துலேயும் சரி, ஃபினான்ஸ்லேயும் சரி, எங்களை மிஞ்சிக்க யாரும் கிடையாது. அது மாதிரியான அமெரிக்காவிற்கு பொற்காலத்தை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாற்பத்தி ஏழாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக அண்ணன் trump அவர்கள் பதவி ஏற்றிருக்கிறார். அவர் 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 பதவியேற்று அதிரடி விஷயங்களை அவர் அறிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் trump என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இந்தியா இந்தியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி எப்படிலாம் அவர் வந்து வந்து ஸ்டெப்ஸ் எடுக்க போறாரு. ஆஹ் இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிரான அவருடைய இ- இஸ்லாமிய நாடுகளுக்கு நாடுகளை குறித்து அவருடைய பார்வை என்ன என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.